கோரிக்கை மனு எல்லாம் ஆளுக்கு ஒரு பேப்பர் கொடுங்க. ஏன் அந்த paper, notice paper, notice paper, notice paper எடுங்க.
paper அப்படியே கையில் பிடிக்க சொல்லு. notice கையில் பிடிங்க.
ஆளுக்கு ஒரு நோட்டு கொடுங்க. சும்மா 5-6 பேப்பர் கொடுங்க கையில்.
அப்படியே கையில் கொடுங்க. நல்லா ஆளுங்க அப்படி பிடிங்க.
ரமேஷ், அதை ஃபோட்டோ எடு.
போட்டோ வீடியோ ரெண்டுமே.
சாயப்பட்டறை போடுறாங்க ஊர்ல, சேலம் நடுவுல சாயப்பட்டறை போடுறாங்க.
சாயப்பட்டறைக்கு எதிர்ப்பு ஐயா. நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது, விவசாயம் பாதிக்கப்படுது.
கொடுத்த வரைக்கும் எல்லா மக்களும் பாதிக்கும். கொடுத்த வரைக்கும் போதும்.
வணக்கங்க. நாங்கள் இங்கே வந்து வெள்ளக்கல்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் பகுதியில் வந்து டெக்ஸ்டைல் பார்க் ஒன்று அமைக்கிறோம்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து முறையான கருத்து கேட்பு எதுவுமே கிராம பகுதியில் அணுகி கேட்காம ஒரு திட்டத்தை வந்து அவங்களாவே ஒரு பொது சேவை பண்ணுறங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து அது முறையான கருத்து கேட்பு எதுவும் நடத்தலை. எங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வு எதுவுமே அவங்க யாரும் கேட்டெல்லாம் எதுவும் செய்யலை. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாயப்பட்டறையை வந்து சுத்திகரிப்பும் processing unit and dyeing factory கொண்டு வரதுக்காக வந்து முயற்சி பண்ணி அதுக்குண்டான வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் இப்போ சுற்று வட்டார பகுதி மக்கள்கிட்ட எந்த கருத்து கேட்பு கையெழுத்து எதுவும் இல்லாமையே செஞ்சுருக்காங்க. அதை சுற்றி வந்து பள்ளிகள் ஒரு 4-5 பள்ளிகள் இருக்குது. அது பொதுமக்கள் குடியிருப்பு பகுதி இருக்குது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி அது. அதுக்குள்ளே வந்து இந்த ப்ராசஸிங் யூனிட்டை கொண்டுட்டு வர்றதுக்கு எப்படி அனுமதி கிடைச்சிது, அவங்களுக்கு எப்படி வாங்கிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதனால் வந்து இந்த ப்ராசஸிங் யூனிட் வர்றதுனால 55 சாயப்பட்டறை அதுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. அந்த சாயப்பட்டறைனால வந்து இப்போ ஏற்கனவே நாங்கள் பெருந்துறையிலலாம் நடந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். அதில் வந்து நிலத்தடி நீர் மட்டம் வந்து உப்புத்தன்மை வந்து டிடிஎஸ் ஏற்கனவே இங்கே வந்து 100, 150, 200, 250க்குள்ளே தான் இங்கே இருக்குது. ஆனால் இந்த ப்ராசஸ் யூனிட் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருந்துறை ஏரியாவில் 18,000 25,000 டிடிஎஸ் வரலும் போயிருக்குது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட டைம்லாம் 1 லட்சம் வரலாம் வந்திருக்குது. இதனால் வந்து கேன்சர் வந்து அந்த பகுதியில் 40% பேர் கேன்சர் வந்திருக்குது. அந்த அந்த இறந்தவங்களோட எண்ணிக்கையே வெளியில் தெரியப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து இறப்பு அதிகமாக நடக்குது. கால்நடைகளுக்கு முதலில் கால்நடைக்கு வரல வந்து கேன்சர் அதில் வருது. இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள், காற்று, நிலம், நீர் எல்லாமே வந்து மாசுபடுது. இதை வந்து ரெட் கேட்டகரியில் இருக்கக்கூடியதை வந்து எப்படி மாநகராட்சி எல்லைக்குள்ளே கொண்டுட்டு வராங்கங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து எங்கள் மக்கள் மனதில் ரொம்ப ஒரு பேரு ஆபத்தை ஏற்படுத்தும்னு தோணுது. பொதுமக்களோட கோரிக்கையாக நாங்கள் என்ன கேட்டுக்கிறோன்னா, இந்த சாயப்பட்டறை கழிவு நீர் இதெல்லாம் வந்து உள்ளே கொண்டுட்டு வராமல் அவங்க என்னதான் 0% சுத்திகரிப்பு பண்ணி வெளியில் விட்றேன்னு சொன்னாலும் அதெல்லாம் முறையாக நடக்கிறது இல்லை. அதுக்கு வந்து உதாரணம் வந்து முதல்ல பெருந்துறையில் இருக்கிறத வந்து சிப்காட்டில் போய் அவங்க 0% பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து ரெக்கார்டு கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு இங்கே பண்ணலாம். அதுக்குண்டான ஆவணங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் நாங்கள் 0% பண்ணி கொடுக்குறோன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அதை நாங்கள்லாம் ஏற்றுக்க தயாராக இல்லை. இது வந்து ரிமோட் ஏரியாவில், அவுட்டர் ஏரியாவில், மக்கள் வசிப்பு பகுதி இல்லாத ஏரியாவில் கொண்டுட்டு போய் இந்த சாயப்பட்டறை கழிவுகளை அவங்க போட்டுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மாற்று திட்டம் அரசாங்கம் கொண்டு வரதை நாங்கள் வரவேற்கிறோம். பொதுமக்களோட நலனை கருத்தில் கொண்டு கலெக்டர் எல்லாருமே இதில் உள்ள இன்வால்வ் ஆகி எங்களுக்கு வந்து ஒரு மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும். குடியிருப்பு பகுதி மக்கள், குழந்தைகள் எல்லாம் நிறையா பள்ளிகள் எல்லாம் இருக்கக்கூடிய ஏரியாவை, டைடல் பார்க்கு எல்லாமே இங்கே இருக்குது. இதெல்லாம் தண்ணி சப்ளை இங்கிருந்து தான் வந்து அரசாங்கத்தின் மூலமாகவே குடிநீர் வந்து சுற்று வட்டார பகுதிகள் கிட்டத்தட்ட 15-20 ஊருக்கு வந்து இங்கிருந்து தான் தண்ணி போகுது. அதை எல்லாமே வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் இந்த ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்க. நாங்கள் வன்மையாக பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கண்டிக்கிறோம். மேற்கொண்டு இதை வந்து திட்டத்தை வந்து கைவிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தை கொண்டுட்டு வரணும்னு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் எல்லாம் ஒன்று திறந்து கேட்டுக்கிறோம். இதற்கான எதிர்ப்பு மனுவை வந்து கலெக்டர்கிட்டையும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கிட்ட எல்லா நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் வரையிலும் எல்லாத்துக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் எல்லாம் பெரியவங்க எல்லாருமே அதை தலையிட்டு இந்த மாதிரி ஒரு மக்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய திட்டத்திலிருந்து நீங்கள் வந்து அதை மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்னு பொதுமக்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
கலரம்பட்டியில் ஏற்கனவே இந்த நிறுவனம் இயங்கி வந்துட்டு இருக்கிற இடத்த பகுதியிலையுமே சுற்று நீர் ஃபுல்லாக தண்ணி பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு தனியார் நிறுவனம் வந்தது. அதை வந்து பொதுமக்கள் விழிப்புணர்வோடு அதை வந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. திரும்பவும் அதே மாதிரி திட்டத்தை இங்கே கொண்டுட்டு வர வேண்டாம்னு மட்டும் கேட்டுக்கிறோங்க. எங்கள் ஊர் மக்கள் சார்பாக அவங்கள எல்லாத்தையும் வாழ்வாதாரத்தை வந்து இழக்க வேண்டாம், நீர்நிலை ஆதாரத்தை கெடுக்க வேண்டாம். அதனால் தயவு கூர்ந்து எல்லாரும் இதை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும்னு மக்கள் சார்பாக எல்லாரும் கேட்டுக்கிறோம். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள், குழந்தைகள், பள்ளி கல்வி நிறுவனங்கள் எதுவுமே பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் உங்களோட திட்டங்கள் அமையணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேருங்கண்ணா?
எஸ்கே மூர்த்தி.
எஸ்கே மூர்த்தி, சேலம்ங்க.
அல்ல, அமைப்பாளர் தான், பொதுமக்கள் அமைப்பாளர் இருப்பேன்.
பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.